1996ஆம் ஆண்டுக்கு பிறகு இராணுவத்தினருடைய வசம் யாழ்ப்பாண குடாநாடு வந்ததிலிருந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், யுவதிகள் இந்த செம்மணி பகுதியிலே காணாமலாக்கப்பட்டு, கொல்லப்பட்டு, புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று பல்வேறு ஊகங்கள் வெளியிடப்பட்டு தமிழ் மக்களாலே குற்றம் சாட்டப்பட்டு வந்திருந்தது. அந்த வகையில் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை செய்யப்பட்டது இந்த செம்மணி பகுதியில் தான். அது இராணுவத்தினராலே கொல்லப்பட்டிருந்தார். அவருடைய உறவினர்களும் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதே போன்று நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், யுவதிகள் இங்கு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு வெளிவந்த நிலையிலே தற்சமயம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திலே பலருடைய எலும்புக்கூடுகள் தற்சமயம் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த எலும்புக்கூடுகள் ஏற்கனவே செம்மணி படுகொலை என்று தமிழ் மக்களாலே வர்ணிக்கப்பட்டு சுமத்தப்பட்டு வந்த குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்துகின்ற விதமாக அமைந்திருக்கின்றன. மேலும் பல எலும்புக்கூடுகள் வரலாம் என்ற அச்சம் நிலவுகிறது. இந்த நிலையிலே இந்த எலும்புக்கூடுகள் எவ்வாறு வந்தது, யாருடையது, இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என்று அவர்களை கண்டறிய வேண்டும். அவர்களுக்கு இதிலே கொல்லப்பட்டவர்கள், புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கோரி எதிர்வரும் 23, 24, 25ஆம் தேதிகளிலே இந்த பகுதியிலே அணையா விளக்கு போராட்டம் ஒன்று நடத்தப்பட இருக்கின்றது. இதிலே கட்சி பேதமின்றி அனைத்து தமிழ் மக்களும், அனைத்து சிவில் சமூக அமைப்புகளும் இந்த போராட்டத்திலே பங்கு பெற்ற வேண்டும். இதனூடாக ஒரு பாரிய கவன ஈர்ப்பை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். சர்வதேசத்தினுடைய கண்களுக்கு, சர்வதேசத்தினுடைய காதுகளுக்கு இந்த அநீதி தொடர்பான குரல் சென்றடைய வேண்டும். சர்வதேச சமூகம் திரும்பி பார்த்து இந்த செம்மணி படுகொலையிலே சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்படுகின்ற அளவுக்கு நீதி விசாரணை பொறிமுறை ஒன்றை சுயாதீனமாக நடத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும். இதிலே பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையோடு நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பவர்களோடு இணைந்து தமிழ் மக்கள் கூட்டணி தன்னுடைய முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தி இந்த போராட்டத்திலே அனைவரையும் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று நான் எல்லோரையும் அன்போடும் உரிமையோடும் வேண்டிக் கொள்கின்றேன்.